வணக்கம். நாம் இப்போ நிற்கிறது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊத்துமலையில் உள்ள குளம். ஊத்துமலை குளத்துல தான் இருக்கோம். நல்லா பெருகி இருக்கிறத பார்க்குறோம். நம்ம கூட வந்து இந்த ஊரோட ஒரு பெருநிலக்கலார் விவசாயி திரு மருதுபாண்டியன் இருக்காரு. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் ஐயா, வணக்கம். நல்லா இருக்கும்.
எப்படி உங்கள் ஊர் எப்படி இருக்கு? உங்கள் ஊரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். ஊத்துமலையை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஊத்துமலை ஒரு ஜமீன் ஆண்ட பூமி, மிகவும் வளமான பூமி, வீரமடைந்த பூமி,
ஆ ஓகே. கேள்விப்பட்டிருக்கோம், தமிழ் வளர்த்த பூமின்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
ஒரு ஆமாம் தமிழ் வளர்த்த பூமி, ஜமீன் ஆண்ட பூமி, சிறப்பான ஒரு வந்து வளமான பூமி. அதாவது மானவாரி பூமி.
ஆ ஆ ஆ
மழை பெய்தாதான்,
அதை நம்பி தான் விவசாயம்.
மழையை நம்பித்தான் வந்து விவசாயங்கள், விவசாய வயக்காடு எல்லாமே விவசாயிகள் அதிகமாக வாழக்கூடிய வந்து விவசாய கிராமம் ஊத்துமலை.
ஓகே.
இப்போ 2 வருஷமாக நல்லா குளம் ரொம்பி நல்லா வந்து பெரிய குளம், பெரிய தேவன் குளம், ஊத்துமலை குளம் பெரிய தேவன் குளம்.
இது பெரிய பெரிய தேவன். ஓஹோ, சரி சரி சரி, சூப்பர். ஆ
ஊத்துமலை வந்து ஒரு குளம் வந்து 4 கிலோமீட்டர் நீளம் உள்ளது.
ஓ ஆமாம், அகலம் கம்மியாக இருக்கு.
1.5 to 4 கிலோமீட்டர் நீளம் கொண்ட வந்து குளம்.
ஓகே, ஆமாம், அகலம் கம்மியாக இருந்தாலும் நீளமாக இருக்கு.
ஆமாம், அகலம் வந்து 1 கிலோமீட்டருக்கு ஒரு அரை கிலோமீட்டர் முக்கால் கிலோமீட்டர் ஒரு விரிவுகள் இருக்கும். நீளம் வந்து 4 கிலோமீட்டர் நீளம் கொண்டது.
Super super. Okay.
அதே மாதிரி ஊத்துமலைக்கு வடபகுதி பெரிய தேவன் குளம், ஊத்துமலைக்கு தென்பகுதி சின்ன தேவன் குளம்.
ம். ஓ, இங்கே ஒரு குளம் இருக்கு அப்போ.
அங்கே ஒரு ஊத்துமலைக்கு வந்து தெற்கு பகுதி சின்ன தேவன் குளம், வடபகுதி பெரிய தேவன் குளம்.
ஓகே ஓகே ஓகே. சரி
அதுவுமே ஒரு அந்த குளத்துல ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ள ஒரு சரௌண்டிங் உள்ள வயக்காடு நல்ல குளம்.
சரி சரி. ஏன்னா இங்கே ஆற்று பாசனம் கிடையாது, குளத்து பாசனம் தான்.
குளத்து பாசனம் தான்,
குளம் வந்து குறிப்பாக மலையை நம்பி இருக்கு.
மழையை நம்பி மானவாரி பூமி.
ஆ right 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 right. Okay okay. இங்கே என்னென்ன என்னென்ன விவசாயம் இருக்குங்க இந்த ஊரில்?
வடகிழக்கு பருவமழையை நம்பியே உண்டு காலம். இந்த ஊர் பெரும்பாலும் வந்து அதாவது மழை நல்லா பேஞ்சு குளங்கள் ரொம்பனா வயக்காட்டில் நெல் மாசில்.
இப்போ பார்க்குற மாதிரி இப்போ குளம் இருக்கு, நெல் இருக்கு.
ஆமாம், இப்போ பார்க்க மாதிரி நல்லா பார்க்க சோலையா இருந்த நெல் வயல் சிறப்பாக வந்து நெல் வந்து அதிகமாக வந்து வயக்காடு நெல் முடிஞ்ச உடனே அடுத்து சோளம், வெள்ளைச்சோளம்.
Right right okay. சரி, வெள்ளைச்சோளம். ஓகே.
வெள்ளைச்சோளம் வந்து நல்லா அதிகமாக பயிரிடக்கூடிய வெள்ளைச்சோளம். ஒரு சில பகுதி வந்து பருத்தி, ஒரு இது நஞ்சை பூமி, வயக்காட்டு நஞ்சை பூமி.
ஆ நஞ்சு.
புஞ்சை பூமியில் ஒரு சில இடத்துல குளத்து பாசனம் இல்லாத இடத்தில் பருத்தி, கம்மம்புல்லு, மக்காச்சோளம், வெள்ளைச்சோளம்,
ஆ ஓகே ஓகே
சிறுதானியங்கள் வந்து விளையக்கூடியது இருக்கு. இந்த சோளம் மாசில் பருவ காலம், வடகிழக்கு பருவ காலம், அந்த மழையை நம்பி நெல் வயல்கள் நெல். அதுக்கு பிறகு அதுக்கு அந்த குளத்து பாசனம், கிணத்து பாசனம் மூலமாக சோளங்கள், வெள்ளைச்சோளங்கள் நல்லா.
ஓகே.
நல்லா விளைச்சல் இதாகும்.
Super super super. Okay. So அந்த ஊர் வந்து இப்போ யூனியன் இதாக போகுதுன்னு நினைக்கிறேன்.
அது ஆமாம், யூனியன் வந்து கிராம பெரிய கிராம ஊராட்சி வந்து இருந்து இப்போ ஊத்துமலை சுமார் 10,000 ஜனங்களுக்கு மேல் வாழ்கிறார்கள்.
ஊராட்சி இதாக இருக்கு, ஒன்றியமா ஊராட்சி.
மக்கள் தொகையில் 10,000த்துக்கு மேல் மக்கள் இருக்கிறார்கள்.
ஓ அருமை. நீங்கள் அரசியல்லையும் இருக்கிறனால உங்களுக்கு இந்த விவரங்களும் தெரியுது.
ஆமாம், சரி, ஆமாம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, அருமை.
ஒரு 6,000 வீடுகள் பக்கம் உள்ளது.
ஓ,
ஆமாம், 5,500 6,000 வீடுகள் அவங்க வந்து உள்ளது.
ஒரு பழம்பெரும் ஒரு ஊர் இது ஆக்சுவலாக.
பழம்பெரும் ஜமீன் ஆண்ட ஊர்.
Right right. உங்கள் தகவல்.
இது உள்ள தாய் கிராமமாக ஊத்துமலை. இது உள்ள 110 கிராமத்துக்கு தாய் கிராமம் ஊத்துமலை.
ஆ ஓ,
ஜமீன் ஆண்ட பூமியில் ஊத்துமலை வந்து ஊத்துமலை ஜமீன் வந்து ஒரு தாய் கிராமம்.
சுற்றி வட்டம் நிறைய ஊர்கள், அண்ணாமலை புதூர்லேருந்து ஏகப்பட்ட ஊர் இருக்கு
ஆமாம், குக்கிராமங்கள் ஏகப்பட்ட வந்து கிராமங்கள் அதிகமாக வந்து சுற்றி கிராமங்கள் மருதப்புறம் அப்படின்னு நிறையப்பட்ட கிராமங்கள். அண்ணாமலை புதூர், நவநீத கிருஷ்ணபுரம், ரெட்டியார்பட்டி, கீழக்கலங்கல், எல்லா கிராமங்களுக்கும் தாய் கிராமமும் ஊத்துமலை.
ஊத்துமலை. அது போக ஊத்துமலையில வந்து எல்லா தரப்பட்ட சமூகத்தின
அனைத்து சமுதாய மக்களும் வாழக்கூடிய அன்பா வாழக்கூடிய வந்து ஒரு ஊர்.
ஊர். நான் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய கோயில்கள் இருக்கு. ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் இருந்தா கூட எல்லாருமே அதுக்கு போறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
கோயில்கள் அனைத்து சமுதாய மக்களும் வந்து அரவணைச்சு அன்பாக பாசமாக வந்து வாழக்கூடிய ஒரு சிறப்பான ஊர்
அருமை அருமை. ரொம்ப அதான் ரொம்ப முக்கியமா இருக்கு. ஏன்னா திருநெல்வேலினாலே எல்லாரும் அப்படி யோசிப்பாங்க.
திருநெல்வேலினாலே.
பட் இருந்தாலும் இது வந்து எல்லாரும் அனுசரிச்சு.
அனுசரித்து 18 சமுதாய மக்களும் 18 சமுதாயம் உள்ளது.
ஓ, 18 சமுதாயம். ரொம்ப அருமை அருமை. ஸோ இது வந்து தென்காசியா மாறிடுச்சு அப்படிதானே திருநெல்வேலி?
18 சமுதாயம். மாவட்டம் தென்காசி மாவட்டம்.
ஸோ அது உங்களுக்கு எப்படி நல்லா இருக்கா நல்லா இல்லையா நிர்வாக ரீதியா?
நிர்வாக ரீதியாக வந்து வந்து நல்லா இருக்கு. ஏதாவது தென்காசி மாவட்டம் எங்களுக்கு போக்குவரத்துக்கு தென்காசி பக்கம்.
பக்கம் கரெக்ட்,
இதுக்கு முன்னே திருநெல்வேலி உள்ளது இருந்தது. போக்குவரத்துக்கு இங்கேருந்து 50 கிலோமீட்டர் பஸ்ஸு ஆலங்குளம் போய் தான் போக வேண்டியது இருக்கும். இப்போ நாங்கள் தென்காசிக்கும் கொஞ்சம் பக்கமாக இருக்குது.
ஈஸியாக போயிடும்.
மாவட்டம் பிரித்ததில் எங்களுக்கு வந்து ஓரளவு நல்லா தான் இருக்குது.
என்னதான் பிரிச்சாலும் எல்லாம் திருநெல்வேலிக்காரன் சொல்லிப்போம்.
ஆமாம் ஆமாம், என்னதான் இருந்தாலும் வந்து நாங்கள் திருநெல்வேலியில் அதுலேருந்து பிரிஞ்சது தானே, அதனால நாங்கள் திருநெல்வேலிக்காரன் தான்.
ஆமா, ரைட் ரைட் ரைட், சூப்பர்.
நம்ம மாவட்டத்தை தாண்டி அங்கே மதுரையை தாண்டி சென்னை போனால் நாங்கள் திருநெல்வேலிக்காரங்க தான்.
திருநெல்வேலிக்காரன். ஓகே, ரைட் ரைட்.
அந்த கத்து விடாது.
கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப அருமையா பேசுனீங்க. ரொம்ப நன்றி ஐயா உங்க நேரத்துக்கு.
நன்றி.